ஒரு விமானம் பறந்து வருகிறது. வானூர்தி வெகு தொலைவில் இருந்து வருகிறது. அது நெருங்க நெருங்க அதன் முழு உருவமே நமக்கு தெரிய வரும். விடியற்காலை ஐந்து நாற்பது. அதனுடைய முழு உருவம் இனிமேல் தெரிய ஆரம்பிக்கிறது. அதனுடைய சத்தமும் சவுண்டு நமக்கு கேட்கிறது. சிகப்பு விளக்கும் தெரிகிறது. அருமையான காட்சி, மிக அருமை, அருமை. ஆஹா ஆஹா, என்ன அருமை! அருகில் வர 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 அதனுடைய முழு உருவமும் நமக்கு தெரிய வருகிறது. ஆஹா, அருமை அருமை. ஆஹா, மிக பிரமாதம். ஆனந்தம் ஆனந்தம்.